அனைவருக்கும் வணக்கம். விழித்த விழிகள் வந்து இன்றைய வரைக்கும் வந்து மூடாமல் வந்து எல்லாருக்குமே நின்றுட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ஏன்னா எல்லாரும் வந்து நல்ல ஆத்தாப்பம் வயிற்றுல பிறந்தனால அதுலேருந்து மீண்டு வர முடியாத ஒரு நிகழ்வு நம்ம கரூரில் 41 உயிர் வந்து பலியானது. அந்த பலியானது அப்படிங்கிறத நம்ம வந்து கடந்து அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிட முடியாத அளவுக்கு வந்து எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அப்படிதான் நிற்கிறாங்க. ஆனால் சில தருதலைகள் மட்டும், சில தற்கொலைகள் மட்டும் போய் திரையரங்கத்தில் இன்னைக்கும் போய் வந்து குசி படம் வந்துச்சுன்னா அதில் போய் வந்து ஆடுறதும், அதுக்கு முன்னாடி போய் இப்படி இடத்த வச்சு வீசிட்டு இருக்கிறதும், உடனே அவங்க தலைவன் அப்படின்ற இடத்துல இருக்கிற இந்த தற்கொலை vijay அவர்கள் அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு அவர் வந்து நான் எப்போவுமே வந்து சேஃப்டிக்காக நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன், இல்லாட்டி வந்து ட்ரெயின் ஓட்டிட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. சேஃப்டிக்காக முக்கியத்துவம் கொடுத்தனால தான் அந்த வண்டி அந்த பெருசாக வந்து ஒரு புணம் ஏத்துற வண்டியாட்டம் ஒன்று கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வண்டி ஓட்டிட்டு அந்த பஸ் வரும்போதே vijay உட்காந்து வர பஸ்ஸுலேயே பல பேர் விழுந்து அடிபட்டுருவாங்க போல இருக்கு. அப்பனாச்சும் ஒரு நல்ல தலைவனாக இருந்தா இறங்கி வந்து இல்லை அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டே கூட ஏய் அவனெல்லாம் முதல்ல நவர சொல்லு, என்ன இப்படி வந்துகிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்பானா? கேட்க மாட்டானா? நம்ம கேட்போமா? கேட்க மாட்டோமா? சாலையில போவோங்க, சாலையில போகும்போது எவனோ ஒருத்தன் வந்து திடீர்னு கிராஸ் ஆயிடுவான். அந்த இடத்த வந்து குறுக்க வந்து அவன் வந்து ஒரு விபத்து ஆகிற அளவுக்கு வந்தா இன்னொருத்தன் மன ஒரு நல்ல அவன் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்க வேணா நினைப்பான், ஏங்க பார்த்து வரக்கூடாதாங்க, ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னங்க செய்யறது அப்படிலாம் கேட்பான்ல. ஆனா அது கூட கேட்க தெரியாதவன் தான் இங்க வந்து vijay அப்படின்ற ஒரு ஒரு வித்தியாசமான கேரக்டர். அந்த கேரக்டருக்கு வந்து யார் யாரெல்லாம் ஆதரவு கொடுத்தாங்களோ அரசியல் கட்சி தலைவர்கள்ல, ஒரு சமூகத்து மேல அக்கறை உள்ளவர்கள்ல அத்தனை பேரும் இன்னைக்கு வந்து அந்த ஆதரவு ஏன்டா கொடுத்தோம் நம்ம அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப வருத்தப்படுற அளவுக்கு வந்து அவரோட வீடியோ ஸ்பீச்சும் சரி, அதுக்கப்புறம் தன்னோட அந்த அடிவர்டிகள்னு சொல்றதா இல்லை அதுங்களை எப்படி சொல்றேன்னு தெரியாம சில இந்த வளர்ச்சி இல்லாத பிள்ளைகள் வந்து போயிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த அமைப்புலையும் வளர்ச்சி உள்ளவன் மூல வளர்ச்சி உள்ளவன் இருந்தான். ஆனா இன்னைக்கெல்லாம் அவன்லாம் இருக்கிறானா இல்லையாங்கிற தெரியல, வெளில வந்துட்டாங்களான்னு தெரியல. எதுக்கு இது போல ஒரு அமைப்பை வந்து கட்டி அந்த அமைப்புக்கு வந்து திருப்பி கூட சரிப்படுத்தவே முடியாதுன்ற நிலைமைக்கு வந்து ஒருத்தன் வச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னா அது மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு வந்து தூபம் போட்டுக்கிட்டு இருக்கிறான்னா நீ தலைவனா, நீ தலைவனா? நீங்க வரும்போது உங்களை ஆதரிச்சு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஏன் vijay மேல ஏன் கைது பண்ணல, ஏன் புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு சட்டம் இங்க vijayக்கு மட்டும் ஒரு சட்டமா அப்படின்ற விதத்துல வந்து அவர் வந்து பேட்டியாளர்கிட்ட வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேட்டி கொடுக்குறாரு. அப்ப என்ன அர்த்தம்? திடீர்னு வந்து அவங்க வந்து திமுகவில் இருக்கிறாங்க அதனால அப்படி பேசுறாங்க, திமுக கூட்டணி அவங்க அப்படிலாம் பேசுனா அயோக்கியத்தனம், அது பச்சை அயோக்கியத்தனம். எங்களுக்குள்ள வந்து 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். எங்களோட ரத்தம் திருமாவளவன், எங்க பசங்க அவங்க 1000 பேசுவாங்க, நாங்க அவங்கள பேசுவோம். இது வந்து ஒரு சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள் பேசுற பேச்சு. இது தருதலைகள் இதுக்குள்ள வந்து வரக்கூடாது. அவர் வந்து அதை பேசிட்டாருங்கன்னு அவர் வந்து மதுவிலக்கு மாநாடு ஒன்று நடத்தினாருங்க கள்ளக்குறிச்சியில. அதுல 1000 விமர்சனங்கள் இருக்கு. இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்த விசிகாவில் உள்ள நம்ம அண்ணன் தம்பிக்கு அந்த ஒரு இதை எடுத்து நடத்தினதுல. ஆனாலும் கூட அந்த இடத்துல வச்சு நடத்தும் போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அங்க உட்காந்து சொல்றாங்க, ஏய் என்ன அந்த மாநாட்டின் நோக்கத்தை வந்து கெடுக்க பாக்குறியா நீனு அப்படின்னு பேசுனதும் வருது இல்ல. இல்ல இல்ல நீ எப்படி வேணாலும் போ அப்படின்னு சொல்லி, இல்ல ப்ரோ அப்படின்னு சொல்லி இப்படி வாங்கி வாங்கி உள்ள போட்டுக்கிட்டு இப்படி இப்படி தள்ளிக்கிட்டு உடனே வந்து நான் கூட என்னமோ நினைச்சேன் ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு கை பார்த்துருவோமா, அந்த ஒரு 10 நிமிஷத்துல முடிஞ்சு போச்சே. ஏன்னா ஒரு கை பார்க்கறது என்ன, பல பேருக்கு வந்து இவங்க தான் தன்னோட வாழ்க்கைக்கு வந்து துணையா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்ததும் இவங்க கையை தான் நான் பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தா அந்த இளம் தம்பதிகள் மேற்கொண்டு செத்து போனாங்கல்ல. அதெல்லாம் எதுக்கு செத்து போனாங்க? உன் மேல வச்ச அந்த அளவற்ற அன்பு, அந்த அன்புக்கு கொஞ்சம் கூட அர்த்தமற்றவன் vijay அப்படிங்கிறது தான் இப்ப தெரியுது, முழுவதும் தெரியுது. இப்ப நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து பேசுறாங்க, அண்ணன் எனக்கெல்லாம் வந்து அவர் தான் ஒரு முன்னத்தியர், அவர் தான் அவர்லாம் வந்து பேசுறாரு. அவர் சொல்லும்போது சொல்றாரு, எஸ் ஏ சந்திரசேகர் தாங்க ஹீரோ, vijay அப்பா இருக்கிறாரு, அவர் தாங்க வந்து எல்லாத்தையும் வந்து வாய்ப்பு கேட்டாரு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து சினிமாவுக்கு வந்து vijay எப்படியாவது நீங்க போட்டு வந்து ஒரு படம் பண்ணுங்கன்னு சொல்லி தாங்க எடுத்தாரு. அப்படிதாங்க வந்து ஒன்ஸ் மோர் பண்ணாங்க. அப்படிதாங்க விஜயகாந்த் கிட்ட போய் கேட்டாரு. அப்படிதாங்க செந்தூர பாண்டியன் பண்ணாங்க. பல பேர்கிட்ட வந்து எங்கள்கிட்ட வந்து பேசுவாருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அவர் சொல்லும் போது கூட எங்களை அண்ணன் சீமானையும் naam tamilar கட்சியும் கூட ஒன்று சொல்றாரு, சீமானை கூட ஏத்துக்கலாங்க அப்படின்னா என்னமோ அவருக்கு வந்து என்னமோ நமக்குள்ள சீமானை கூட ஏத்துக்கலாம்னா சரி நம்ம வந்து கோபாலண்ணனை கூட ஏத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம் ஊடகத்துல, அது போல வந்து அவர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்குவோம். ஆனாலும் அவர் சொன்ன வார்த்தையிலையும் ஒரு அர்த்தம் இருக்கு. எவனுமே ஏத்துக்கல. அப்ப எவன் ஏத்துக்கிறான் vijay வருகை அப்படின்னு பார்த்தா, இந்த ஒத்த சீட்டுக்கு கூட வந்து வாய்ப்பு இல்லாம இந்த ஒத்த காசு மிட்டாய் வாங்கணும்னா அந்த 5 காசு எடுத்துட்டு போவாங்கன்னு நினைக்கலாம் கடைக்கு. அது போல நாங்கள் மீட்க போறோம், நாங்கள் மீட்க போறோம்னு வராங்கல்ல, அது அவங்களே அடகு வச்சுட்டாங்க. ஆனா அவங்க வந்து மீட்க போறோம்னு வராங்கல்ல, அவர்கள் வந்து ஆதரிக்கிறாங்க vijay. இங்க எப்படியாவது புரோக்கர் வேலை பார்த்து நம்ம வந்து வாயை வாடகைக்கு விட்டு நம்ம வந்து எப்படியாவது சம்பாதிக்கணும்னு இருக்கிற சில பேர்ல, அது போல நான் வந்து சவுக்கு சங்கர்லாம் அப்படி சொல்ல, ஆனா சவுக்கு சங்கர் ஆதரிக்கிறார். அப்ப இதெல்லாம் என்ன இவங்களுக்கு நோக்கம் என்னன்னா, மக்கள் நல்லா இருக்கணும், மண் நல்லா இருக்கணும், இங்க இருக்கிற அந்த ஒரு அரசியல் சூழல் நல்லா இருக்கணும், எதிர்காலம் இந்த சமூகம் நல்லா இருக்கணும். அந்த அக்கறைலாம் எதுவுமே கிடையாது. இவர் பெரிய பெரும்புலவராட்டம் சவுக்கு சங்கர் ஒருத்தர் திறந்து வச்சுட்டு உட்காந்துக்கிறதும், அந்த பொண்ணு ஒருத்தவங்க அவங்க ஒருத்தவங்க கேள்வி கேட்கறதும், ஒரு தம்பி ஒருத்தவங்க கேள்வி கேட்கறதும், vijay வருகைக்கு வந்து நீங்களாம் என்னங்க வந்து ஒத்துழைப்பு தந்தீங்க? நான் என்னோட இதில் அரசியல் மாநாடுல vijay வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்த சமயங்கள்ல நான் டைட்டில் போட்டிருக்கிறேன், செய்தி போட்டிருக்கிறேன், என்னோட முகநூல்ல இன்னைக்கு போடுறேன், அந்த செய்தி அப்படியே எடுத்து நான் போடுறேன், அந்த பேப்பரே நான் ஸ்கேன் பண்ணி போறேன், எடுத்து பாருங்க. அரசியல்வாதிகள் ஏமாற்றுகிறார்கள், நீ வா vijay அண்ணா அப்படின்னு சொல்லி அந்த டைட்டில். அதுல அந்த இதுல வந்து ஒரு 4வது பக்கம் 5வது பக்கத்துக்கு மேல வந்து ஒரு அரசியல்னா எப்படி இருக்கணும், சினிமா கவர்ச்சி மட்டும் அரசியல்ல வெல்லாது, அப்படி வென்றிருக்கும் போல இருந்துச்சுன்னா எவ்வளோ பேர் வந்து வென்றிருப்பாங்க. ஆனா வந்து இது வரத்துக்கு ஒரு வாய்ப்பா இருக்குமே தவிர வெற்றி பெறத்துக்கும் நிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பா இருக்காதுன்னு அவ்வளோ ஒரு அக்கறையோட நாங்கெல்லாம் வந்து ஆய்வு செய்து வந்து எழுதியிருந்தோம். நாங்க பத்திரிகையாளர் என்ன, நாங்களாம் சின்ன பத்திரிகையாளர், எதுல வருமானத்துல மட்டும். ஆனா கொள்கையிலையும் கோட்பாடுகள்லையும் சீமானும் சீமானின் தம்பிகளும் இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ள அத்தனை பேருமே சரி மிகப்பெரிய ஆளு.
விஜயோட ஒப்பிடும்போது எல்லாருமே பெரிய ஆள். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அந்த ஒரு தற்கொலைத்தனமா வளர்த்து வச்சனால தாங்க இன்னைக்கு மேற்கொண்டு வந்து பல இடங்களை போஸ்ட் ஓட்டியிருக்காங்க. vijay ஆதரிச்சு ஸ்டாண்ட் வித் விஜய்னு போடுறாங்க. எப்படி இதை வந்து எப்படி வருது? அப்போதான் நமக்கு என்ன தோணுதுன்னா, தம்பி இடும்பவனம் கார்த்தி சொல்றாப்புல இவன் விட்டுறவே கூடாது, இந்த அழுக்க விட்டுடவே கூடாது. இவன் நம்ம சாட்டை துரைமுருகன் சொல்றாரு பாருங்க நண்பன், அது போல இவங்களை வந்து விட்டுடவே கூடாது, அடிச்சிடணும். இன்னைக்கு அண்ணன் சீமான் வந்து பேசிட்டாரு, அவரு தம்பி தம்பி தம்பின்னு அப்படியே தோல்ல வச்சு தாளாட்டை தான் குறைச்ச. நானும் வந்து முத நாள் கூட வந்து ரொம்ப அண்ணன் மேலாம் அவ்வளோ ஒரு வருத்தத்துல இருந்தேன். அந்த என்னோட வீடியோவிலே தெரியும், தம்பிக்கு வந்து தெரியாம போயிடுச்சு, அது தம்பி வருவாப்புல அப்பெல்லாம் சொல்லுவாப்புல சொன்னாரு. ஆனா அந்த மனிதன் மேற்கொண்டு இன்னைக்கு என்ன பேசியிருக்கிறாரு, vijay போட்ட வீடியோ பார்த்த உண்மையிலேயே அந்த உப்பு போட்டு தின்னவன், அந்த ஒரு நல்ல நல்ல கையில வந்து சோறு வாங்கி தின்னவன், அவன்லாம் வந்து ஒரு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம ஒருத்தன் பேசணும் போல இருந்தானா அந்த வீடியோ பார்த்த எல்லாரையுமே வந்து அப்படியே முழுவதும் திருப்பிட்டாப்புல vijay. முக்காவாசி பேர் 90 விழுக்காடு பேரு இந்த போதையில், அதாவது திரை கவர்ச்சிங்கிற போதையில் இல்லாத அத்தனை பேருமே vijay பேசியது வந்து முழுவதும் சினிமாத்தனம், டயலாக்கு அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டான். இவங்க உடனே சொல்றாங்க திமுக கிட்ட வந்து ஏதாவது பேசியிருப்பாங்க. ஏன் இவங்களுக்கு தானேங்க இப்ப அண்ணன் சீமான் கேட்டாப்புல தான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. கொள்கை எதிரி அரசியல் எதிரி, அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி Bjp, அதனா பாஜக சொன்னீங்க. சரி, எந்த கொள்கையிலடா உனக்கு எதிரின்னாங்கல்ல, அதை நீ சொல்லவே இல்லை இன்னை வரைக்கும். இன்னைக்கு அவங்க தானே வந்து பக்கத்துல நிக்கிறாங்க உங்களுக்கு. அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது, இவங்க நினைச்சிட்டாங்க போல ஒரு 3 நாள் கழிச்சு வந்து Bjp வந்து நாங்களை காப்பாத்துறோம், நம்மளை வந்து காப்பாத்துறதுக்கு தான் Bjp வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் இங்க நடக்காது ராஜா. இங்கெல்லாம் தமிழ்நாட்டுல கண்டிப்பா நடக்கவே நடக்காது. பிரிஞ்சு தனித்தனியா நின்றுட்டு இருந்தாலும் இது போல ஒரு சூழல்ல வந்து மனிதாபிமானம் நிறைய உள்ளவங்க இங்க. அதனால எந்த மண்ணிலையும் சொல்லாத அந்த மொழிகள்லாம் வந்து இங்க வந்து சொல்லிட்டு போனாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி இவர் எந்த மொழியிலையும் சொல்லல. ஆனா இந்த மொழியில, என் மொழியில, நம்ம மொழியில, தமிழ் மண்ணுல தமிழன் சொன்னான். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு எவனும் சொல்லல, இவன் தான் சொன்னான். இவனுக்கு எந்த அளவு பேரன்பு இருக்கோ அதே அளவு பெரும் கோபமும் இருக்கும். இப்ப நான் பேசுற அத்தனை பேருமே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நானே என்னோடதுலயே நான் விமர்சனம் பண்ணியிருப்பேன். அண்ணன் திருமாவளவன் விமர்சனம் பண்ணியிருப்பேன், அண்ணன் என்னோட அண்ணன் வேல்முருகன் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணியிருப்பேன். இங்க எங்க அண்ணன் என்னோட முனைச்சர் கோபாலன் வந்து விமர்சனம் பண்ண மாட்டேன், நக்கீரன் கோபால. இருந்தாலும் அவரு பேசுறது கூட நான் சில இடத்துல வச்சிருப்பேன், இப்படிலாம் வந்து அண்ணன் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க எதையுமே இல்லாம, ஒரு இதயமே இல்லாம இவங்க ஒருத்தன் பேசிக்கிட்டு ஒருத்தன் நிக்கிறான் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து எப்படி பார்க்க வேண்டியதா இருக்குது. அவன் இடத்துல கொண்டு போய் இந்த ஆயுத பூஜைக்குங்க அந்த 2 வாகனத்தையும் போன வண்டியை மாதிரி அந்த 2 வாகனத்துக்கும் வந்து பூஜை போட்டிருக்காங்கங்க.
இந்த வருஷம் தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, ஒரு வருஷம் வரைக்கும் அந்த இழந்த குடும்பத்துக்கு சாமி கும்பிட மாட்டாங்க. அவன் ஒரு குலசாமிகிட்ட போக முடியாது, ஒரு குலதெய்வத்திட்ட போய் வந்து ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போக முடியாது, ஒரு கடல்ல போய் குளிக்க முடியாது. இங்க அப்படிதான் சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம். ஆனா இவங்க பூஜை புனஸ்காரம் பண்றாங்க. இவங்க கட்சியில உள்ள ஆதவ அர்ஜுனா டெல்லிக்கு போறாப்புல விளையாட்டு இதுக்கு. ஏன்னா மனசு ரொம்ப கவலைப்பட்டாங்களாம். இவங்க எப்பவுமே சேஃப்டிக்கு தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்களாம். சேஃப்டி தான் வேணும். யார்கிட்ட இருந்து? தமிழக வெற்றி கழகம் Tvk விஜய்கிட்ட இருந்து இந்த மக்களுக்கு, எங்க மக்களுக்கு சேஃப்டி வேணும். நீ எது வேணாலும் சொல்லு, திமுகவை சொல்லு, அண்ணா திமுக சொல்லு, Bjp சொல்லு. ஆனா அந்த Bjp இப்போ வந்து படுத்துற பாடு இருக்கு என் சாமி. இந்த மண்ணில் பல பேர் வந்து பேசிட்டு இருந்தாங்கங்க, Bjp ஆட்சிக்கு வரணும்னா அந்த இடத்துல வந்து கலவரத்தை உண்டு பண்ணும், மக்கள்கிட்ட வந்து தேவையில்லாத ஒரு கலவரத்தை உண்டு பண்றதுக்கு உண்டான வேலையை தான் பார்க்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தான் நமக்கு தெரியுது, இவங்க இந்த ஆதவ அர்ஜுனா போட்ட டிவிட்டு இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது ஒருவேளை அது வந்து உண்மையா கூட இருக்குமோ அப்படிங்கிறதெல்லாம் தோணுது. ஆனா சீமானும் சீமானின் தம்பிகளும் இந்த களத்துல இருக்கிற வரைக்கும் சரியான அரசியல் மட்டும்தான் இங்க வரும். இந்த மண்ணில் எது போட்டாலும் முளைச்சிடணும்லாம் இல்லை. எங்க தஞ்சாவூர் மண்ணா, இந்த தஞ்சாவூர் மண்ணில் இங்க வந்து நீங்க வந்து அந்த நெல் போட்டால் நெல் முளைக்கும், சிலது மட்டும்தான் இங்க முளைக்கும். எல்லா இடத்துலையும் எல்லாம் முளைக்கிற அளவுக்குலாம் இங்க வந்து மண்ணு கிடையாது. அந்தந்த அந்த அந்த தட்பவெட்ப நிலைக்கு தகுந்தாப்புல தான் இருக்கும்பாங்கல்ல, வந்து அரசியல்லையும் இருக்குது. அண்ணன் திருமாவளவன் கூட்டத்தை காட்டும் போது காட்டுறாங்க. நிறைய பேர் வந்து இந்த தண்ணிலாம் அடிச்சுட்டு உட்காந்துருக்கிறப்பெல்லாம் காட்டி அதெல்லாம் வந்து வீடியோவிலே எடுத்து போட்டு இந்த பாலிமர் செய்திகளை வந்தெல்லாம் எடுத்து போடுறானுங்க இன்னைக்கு அணில் குஞ்சுகள்லாம். ஆனா அதே சமயத்துல அந்த தலைவன் எங்க அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்றாரு, அப்பெல்லாம் செய்யக்கூடாது, இறங்கு, ஏய் நவரு அப்படின்னு அந்த கண்டிக்கிறாரு. அதே சமயங்கள்ல அதே மேடையில நீங்க வந்து இதை கோடிட்டு காட்டுறேன், குறிப்பிட்டு பாருங்க. அந்த கூட்டத்துல இங்க வந்து விஜய்கிட்ட இருந்தாரு பாருங்க ஆதவ அர்ஜுனா. அந்த ஆதவ அர்ஜுனா அதே கூட்டத்துல அண்ணன் திருமாவளவன் பேசும்போது அங்க பக்கத்துல இருக்கிறாப்புல. அப்ப என்ன அர்த்தம்? இது போல இந்த இவன் எங்க போனாலும் நடக்கும் போல. ஆனா அதுக்கப்புறம் நடந்த கூட்டத்தை வந்து திருமாவளவன் கூட்டத்தை நீங்க காட்ட முடியாது போல. அப்ப அதுக்கு முன்னாடி இருந்த கூட்டத்தை நீங்க அப்படி காட்ட முடியாது. அப்படி இருந்தாலும் அந்த தலைவன் வந்து சில சிலது நடக்குதுன்னா, பெருங்கூட்டங்கள் நடக்குதுன்னா அதான் சரி பண்ணுவாங்களே. அப்படிதானே எல்லா கூட்டமும் அப்படித்தானே. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் ஐயா ராமதாஸ் இருக்காங்களே, அவங்க மேற்கொண்டு என்ன சொல்றாங்க பாருங்க. அப்ப எல்லாருமே இந்த புள்ளியில வந்து எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க. இது வந்து vijay மேல உள்ள அந்த வன்மமோ எதுவும் கிடையாது. இது வந்து இந்த மண் மேல உள்ள ஒரு அக்கறை. அந்த அக்கறையில் தான் இன்னும் 4 நாள் ஆகுதா நாங்க அடிச்சுக்குவோம், அது அரசியல் ரீதியா. அதே சமயங்கள்ல இந்த Bjp காப்பாத்திரன்னு வந்து ஒரு அண்ணாமலையை நம்பிட்டு நான் வந்துட்டேன் அப்படிலாம் நீங்க நினைச்சீங்கன்னா அண்ணாமலையே Bjp காப்பாற்ற முடியல இந்த மண்ணில், அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. Bjp வந்து நம்மளை வந்து வெளில வச்சிரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Bjp-யாலே இந்த மண்ணில் வந்து வெல்ல முடியாது. ஏன்னா சீமானும் சீமானின் தம்பிகளும் நாம் தமிழ் கட்சிக்கார பிள்ளைகளும் பல பேர் இந்த மண்ணில் இருக்கவங்க. இந்த மண் வந்து வேற மாதிரி. தமிழ் இனம், நான் திரும்பவும் சொல்றேன், பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டது. எங்களுக்கும் ஐயா கருணாநிதிக்கும் எந்தவித சண்டையும் கிடையாது.
ஆனால் 2009க்கு அப்புறம் இன்னை வரைக்கும் அந்த ஒரு அந்த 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 காயம் எங்கள் மண்ணில் எங்கள் மனசில் நிற்கிது பாருங்க. அது போலதான் இந்த 41 உயிருக்கு வந்து நீ இந்த வீடியோ போடும்போனாச்சும் அந்த ஒரு வலியும் அந்த ஒரு வேதனையும் இதயத்தில் உன்னோட காயமும் இருந்துருந்துச்சுன்னா அதை நீ பேசி அதை வந்து வெளிப்படுத்திருந்தீங்கன்னா நாங்களே சொல்லியிருப்போம், தம்பி வந்து vijay எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி அவர் வந்து ஏதோ அந்த சமயத்தில் போயிட்டார் போலங்க, ஆனால் இப்போ வந்து இப்படி பண்ணிட்டாப்புல, பரவாயில்ல அவரும் வந்து வளர்ந்து வரட்டும்னு. ஆனால் விஷச்செடி மாதிரி இங்கே இந்த நாட்டில் எப்படி நாங்கள் வந்து கருவேலை மரம் இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் வந்து சொல்கிறோமோ, அதுபோல் காட்டாமணிக்கும் கருவேலைக்கு எந்த ஒரு மரியாதை தரமோ அதே தான் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கும் இங்கே நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் சீமானின் தம்பிகள் தருவோங்கிறத இதன் மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். பார்க்குற அத்தனை பேருமே நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. அந்த பாசம் அதெல்லாம் வேற. இந்த பாசத்துக்காக எதை வந்து நம்ம கொடுக்கணுமோ அதான் கொடுக்க முடியும். வயிறுங்கிறதுனால தூக்கி வயிற்றுல போட்டுக்க முடியாது. அரிசிங்க விலை குறைவாக இருந்தாலும் அந்த அரிசியை தான் வந்து உணவாக வந்து போட்டுக்க முடியும். அது போலதான் vijay. பாருங்க, ரசிங்க. ஆனால் அந்த ரசிப்புத்தன்மை இந்த அளவுக்கு வந்து ஒரு முட்டாள்தனமாக போகும் அப்படின்ற அளவுக்கு இருக்கும் போல இருந்துச்சுன்னா ஜனநாயகன் படமே வந்து இந்த மண்ணில் வருமா இல்லை வர விடுவோமா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துடும் போல இருக்கு நீங்க நடந்துக்கிற விதம். அப்புறம் நடக்கக்கூடாதுங்கிறத உங்களோட அந்த அடுத்த கட்ட செயல்முறைகள் மூலமா அதெல்லாம் வந்து நிறுத்துற அளவுக்கு நீங்க வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து அப்படி வருங்கிறத அந்த ஒரு நாளைக்கு தான் நடக்குங்கிறத முதல் நாள் சொல்றது தான் வந்து ஒரு நல்ல ஒரு தலைவனுக்கும் இந்த சமூகத்தை நேசிக்கிறவனுக்கும் உள்ள அந்த ஒரு எண்ணம். அதுபடி தான் நான் வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன். பார்க்குற அத்தனை பேருமே முடிவு பண்ணிக்கோங்க. 2026 அரசியலுங்கிறது யார் வேணுங்கிறோட யாரெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. vijay செய்த அந்த அட்டூழியத்துக்கு எவமெல்லாம் துணைன்னா அத்தனை பேரும் வேண்டாம். நீங்கள் வாக்கு செலுத்துங்க, உறுதியாக வாக்கு செலுத்துங்க. அந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் சீமானும் சீமானின் தம்பிகளும் உறுதியாக இருப்போம். இங்கே நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.